இந்திரியம் நான் அல்ல என்று அறிந்து நீங்கணும். மறந்துடக்கூடாதுங்க. இது அறிவால் நீங்குவது. மைகன்ற சொல்லிட்டாரு, உடம்பு நாம் இல்லையாமா, உடம்பை விட்டுட சொல்லிட்டாருன்னு போய் இன்னைக்கு போனோடனே உடறக்கு என்ன வழியோ அதை பார்த்தலாமா என்ன? அது பண்ணால் அதை விட முட்டாள்தனம் ஒன்றுமே இல்லை. நீங்குதல் என்பதுக்கு என்ன தெரியுமா பொருள்? அறிவால் நீங்கணும். இந்த உடம்பு நான் அல்ல, நான் அல்லாது என்ன வந்தால் எனக்கு என்னங்க? காய்ச்சல் வந்தால் என்ன, ஹார்ட் அட்டாக் வந்தால் என்ன, எது வந்தால் நமக்கு என்ன? அது உடம்புக்கு வந்திருக்குது, எனக்கு வரல. அப்படியா நினைக்கிறோம். ஐயையோ எனக்கு நெஞ்சு வலிக்குது, ஐயையோ எனக்கு இடுப்பு வலிக்குது, ஐயையோ எனக்கு அது வலிக்குது இது வலிக்குது. ஏன் இந்த உடம்பே நானும் நினைக்கிற பிரச்சனை இது. உடம்பு நாம் அல்லன்னு நினச்சிட்டிங்கன்னா, அறிவால் நீங்கள் நீங்கினீங்கன்னா உடம்புக்கு என்ன கேடு வந்தால் நமக்கு என்னங்க? அது என் உசுறு இல்லையே. என் உசுருக்கு ஏதாவது கேடு வந்தால் தான் கவலைப்படணும். உசுருக்கு கேடும் இல்லை ஒன்றும் இல்லை, சிவபெருமான் இருக்கிற எனக்கு என்ன கேடு? இந்த உடம்புக்கு தான் கேடு. அது கேடு வரத்தான் செய்யும். ஏன்? இது மெட்டல், இது ஒரு அறிவற்ற பொருளினுடைய சேர்க்கை. என்னதான் இருந்தாலும் பயன்படுத்த பயன்படுத்த தேயும். நடந்துகிட்டே இருந்தால் மூட்டு தேயத்தான் செய்யும், உட்காந்துட்டே இருந்தால் இடுப்பு தேயத்தான் செய்யும். பாத்திரம் தேக்கத்தே கை தான் தேயுது. ரேகை தேயிற அளவுக்கு பாத்திரம் தேய்ச்சிருக்கிறோமா இல்லையா? ஆமாம். பாருங்க, ரேகையே காணாம பாருங்க, எத்தனை பாத்திரத்தை தேய்ச்சேன்னு தெரியலையே. இந்த வீட்டுக்கு வந்த நாள்லேருந்து பாத்திரத்தை தேய்ச்சி தேய்ச்சி கை ரேகையெல்லாம் காணாமல் போச்சே அப்படின்னு அர்த்தம். பயன்படுத்தினா தேய்த்த. சில பேர் கை அச்சு அசலாக அப்படியே இருக்குது, என்ன அர்த்தம்? தேய்க்காமலே இருக்காங்கன்னு அர்த்தம். அந்த மாதிரி தானுங்க. எனவே உடம்புக்கு வருகிற இடர் வேறு, உயிருக்கு வருகிற இடர் வேறு. உடம்புக்கு வரும்போது ஏதோ பாவம் பண்ணியிருக்கிறோம், வந்திருக்குது, சரி பாவம் வந்துருச்சு, இருந்துட்டு போட்டும் போ அப்படின்னு கருதி அறிவால் நீங்கிடணும். நீங்கள் ஐயோ எனக்கு வந்துருச்சு, ஐயோ எனக்கு வரலாமா, ஐயோ எனக்கெல்லாம் வரலாமா, எனக்கு வரலாமா, எனக்கே வந்துருச்சு அப்படின்னு இல்லை, வரும். இது யாரு சொன்னா? திருநாவுக்கரசர் புராணம் சொல்லுது. அவங்க அப்பா என்ன ஆனாருன்னு படிச்சீங்களா? ஞாபகம் இருக்கான்னு பாருங்க. தொன்று தொற்று ஒரு நிலையாமை நோய்வாய்ப்பட்டு இறந்தார் புகழனார். செய்தி தான். திருநாவுக்கரசருடைய தந்தை எவ்வளவு பெரிய ஒரு ஞானி, அவரை பெற்றெடுத்த தந்தை நோயில் உழந்தார் அப்படின்னு பெரியபுராணம் பதிவு செய்யுது. அவர் ஒரு நாவுக்கரசரை பெற்ற அப்பாவுக்கே அவ்வளோ ஒரு நோயின்னா நாம பெற்றதெல்லாம் நாவுக்கரசா என்ன?
நம்ம பெற்று வச்சிருக்கலாம் 7க்கு அடுத்து இல்லை 2க்கு நடுவில் அப்படித்தானே நாம் பெற்று வச்சிருக்கிறோம். அது நமக்கு எனக்கு நோய் வந்துருச்சு, நோய் வந்துச்சுன்னா பிற என்னையா வரும் உனக்கு? நோய் வராமல் என்ன வரும்? நாம் எதை அப்படியே அப்படியே பெரிய திருஞான சம்பந்தரையும் திருநாவுக்கரசரையும் சுந்தரையும் பெற்று வச்சிருக்கிறோம். எனக்கு நோய் வந்துருச்சு, எனக்கு நோய் வந்துருக்குது. நம்ம இருந்ததே அங்கே தான் குப்பைக்குள்ளே இருக்கிறோம். நோய் வராமல் என்ன வரும்? எனவே உடம்புக்கு வருவதை பொருட்படுத்தக்கூடாது. பொருட்படுன்னு அறிவில் அந்த சிரமம் இருக்கக்கூடாது. இருக்குது, வலிக்குதாப்பா, அது வலிக்குத்தான் செய்யும், விடுங்க. மூக்குன்னு தான் சளி இருக்குத்தானே செய்யும். மூக்கியே அறுத்துடலாமா? ஏன் அதான் இருக்கிற வரைக்கும் சளி வரத்தான் செய்யுங்க, அறுத்தெறிஞ்சிடலாமே, வேலை முடிஞ்சு வச்சா என்ன? அப்படிலாம் இல்லை, மூக்குனா சளி இருக்கத்தான் செய்யும். நான் நாளைக்கு நல்லா இருப்போம், வேது பிடிக்க வேண்டியதான், ஆவி பிடிக்க வேண்டியதான், ரெண்டு மாத்திரை சாப்பிட வேண்டியதான். அப்புறம் என்ன மறுபடியும் கிளைமேட்டு மாறும். ஏன் ஒரே கிளைமேட்டாக இருக்குது இல்லையே, 3 மாதத்தோட மாறிடுமே, மறுபடியும் சளி பிடிக்கும். அப்போ என்ன பண்ணுறது? வரும் போகும், வரும் போகும், அவ்வளோதான். இதுக்கு போய் என்னத்தை போய் ஐயோ எனக்கு காய்ச்சல் வந்துருச்சு, ஐயோ எனக்கு தலை வலிக்குதுன்னு, வரும் வரும் வரும், போகும் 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 அப்படின்னு நினச்சிட்டிங்கன்னா உடம்புக்கு வருகிற துன்பத்தை உயிர் துன்பமாக கருத மாட்டோம்.